இங்க புதன் பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத தூக்கத்துல புதன் வக்ரமா இருக்கிறார் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல்ல ஆவணி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகிறார் சிம்மத்தின் அதிபதி சிம்ம ராசியில் இருக்கிறார் அதாவது உங்களுடைய அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் சொல்கிறது இதனால நிறைய பாசிட்டிவ் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு அடுத்ததா ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு வக்ர ஆகிறாருங்க ஆல்ரெடி புதன் வக்ரமாக இருக்கிறார் மாத தோக்கத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தேன் புதன் என்ன பண்றாரு வக்ர ஆகி கடகத்துக்குள்ள போகிறார் கடகத்துல ஒரு ஆறு நாட்கள் வக்ரமாகவே இருக்கிறார் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மீண்டும் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு நேர்கதியில் பயிற்சி ஆயிடுறாரு புதன் மாத தொகுத்துல வக்ரமா இருக்குது வக்ர ஆகுது வக்ர நிவர்த்தி ஆகுது மறுபடியும் நேர்கதியில் மறுபடியும் சிம்மத்துக்குள்ளேயே வந்துடுறார் சோ இந்த புதன் என்னென்னவெல்லாம் செய்யப்போகுது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறது பார்க்க போறோம் ஏன்னா புதன் ஆறாம் அதிபதி கூடவே ஒரு பாகியஸ்தானத்திற்கு அதிபதிங்க பாக்யாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது நன்மை தான் எட்டாம் இடத்துல மறையறது கொஞ்சம் கஷ்டம்தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் மகர ராசிக்கு எல்லா விதத்துலேயும் நன்மைகளை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னா அது சுக்கர பகவான் தான் ஸோ அப்படிப்பட்ட சுக்கர பகவான் இந்த மாதம் எட்டாம் தேதி அதாவது ஆவணி எட்டு இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீசம் அடைகிறார் சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு பயிற்சி ஆகிறார் அங்க சுக்கர பகவான் நீசம் அடைகிறார் நீசம் அடைகிறது மட்டும் இல்லாமல் அங்க கேது கூட நினைவு பெறுது ஒரு கிரகம் ஆல்ரெடி பலவீனப்படுது கூடவே ஒரு பாவ கிரகம் செய்யும்போது இன்னும் அது பாதிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு ஸோ அந்த மாதிரி சுக்கரன் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இதனால என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் அப்படிங்கறத நம்ம தெளிவாக பார்த்திடலாம் ஏன்னா இந்த இந்த மாத பழனியினுடைய தலைப்பே அதுதான் சுக்கரன் நீசம் பெறும் காலம் தான் சொல்லியிருக்கும் சுக்கரன் நிறைய இம்பாக்ட் ஏற்படுத்தப்படுற ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத டீட்டெயிலாக தான் அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் நாலு பதினொன்னுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தார் நல்ல விஷயம் ஆனா இப்போ ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுற ராவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாயானது ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது ஸோ இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்த்திடலாம் சோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ஆனால் இது கோச்சார பலன் தானே உங்களுக்கு இது எப்படி எங்களுக்கு பூர்ணமா நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை கோச்சார பலன் சொல்லிவிட்டு இத வந்து நம்ம அசால்ட்டாக விட்டுற கூடாது ஏன்னா சுய ஜாதகத்துல என்ன கிரகநிலைகள் இருக்கோ என்ன தசாபுத்திகள் நடக்குதோ அதற்கு ஏற்றாற்போல கோச்சார பலன் ஏற்ற இறக்கங்களை திறமை தவிர மாற்றத்துக்கு உட்படாத நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா நடந்தே ஆகும் ஏன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அது ஏற்ற இறக்கங்களை இறக்கங்களை கொடுக்கும் கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டு தான் இருக்கும் ஆனால் பலன் நடக்காம போகாது சம்பவம் நடந்தே தீரும் ஸோ இப்போ சூரியன் என்ன செய்கிறாரு உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் பலம் பெறக்கூடிய ஒரு கிரகமாக மாறுது இந்த மாதத்துல சூரியன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் முதல்ல சூரிய பகவான் வம்பு வழக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் சளிப்புகள் எல்லா விதமான விஷயங்களையும் தரக்கூடிய கிரகம் சூரியன் மகரத்துக்கு உங்களுக்கு எது எவ்வளோ ஆகாதோ அதையெல்லாம் சூரியன் தான் தரப்போறாரு மகர ராசி ஸோ அப்படிப்பட்ட சூரிய பகவான் இப்போ உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் முதல்ல ஆயுள் பயம் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் அந்த பயத்திலிருந்து வெளியே வந்துருவீங்க உடம்புல அந்த பிரச்சனையாக்கும் இந்த பிரச்சனையாகும் இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சுன்னு எதா நினைச்சிட்டு இருந்தீங்க அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க ஒன்னு இல்லைன்னு சொல்லி அனுப்பிவிட்றாங்க ஆனா நம்மளுக்கு எல்லா பக்கமும் பிரச்சனைகளை தடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குதுன்னு அந்த பயம் இருந்ததுன்னா அந்த பயம் முற்றிலும் விலகிடும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் வருமானம் அதிகரிக்கும் தாய்வழி குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் எல்ஐசி அதே போல அந்த பிஎஃப் எஃப் அமௌண்ட் இஎஸ்ஐ அமௌண்ட் பென்ஷன் அமௌண்ட் இதெல்லாம் வராமல் இருக்குது ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குது இந்த மாதிரியான ஒரு சங்கடமான சூழ்நிலைகளை ரொம்ப நாளாக கடந்து வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இன்சூரன்ஸ் எல்ஐசி பிஎஃப் அமௌண்ட் இஎஸ்ஐ அமௌண்ட் இந்த மாதிரி அமௌண்ட் எல்லாம் நம்மளுக்கு கைக்கு வந்து சேர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது ரொம்ப நாளாக வெளியில் கொடுத்துட்டு இருந்த நிலுவையில் இருந்த பணம் ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த பணம் இந்த காலகட்டம் உங்களை தேடி வரப்போகுது அது உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க அதை பயன்படுத்துறீங்களா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது ஆனா தேடி வருமானம் கட்டாயம் தேடி வரும் கட்டாயம் தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது அதே போல உங்கள் மீதுள்ள தவறான எண்ணங்களை பொய் புகார்களை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது காட்டப்படுது வீண் பள்ளி நம்ம மேல சுமத்தி இருப்பாங்க ஸோ அதை இது இவ்வளோ நாள் நம்ம அதை தாங்கிட்டே வந்துட்டு இருக்கோம் வேறு வழி இல்லையா இவங்க சொன்னதை நம்ம கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இப்போ அது அப்படி கிடையாது வீண்பழி உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது நல்ல விஷயம் ஆனால் தந்தைக்கு இந்த காலகட்டம் தேவையற்ற மருத்துவ செலவுகளும் அவமானமும் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு மேல் முடிந்தளவு முடிந்தளவு அனுசரிச்சு போகணும் அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது பாதிப்பை ஏற்படுத்தும் அவர்கள் மூலமாக நம்மளுக்கு அதாவது மகர ராசி என்பவர்களுக்கு தலைகுனைவு சங்கடங்கள் விரக்தி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது மேலதிகாரிகள் மூலமா தந்தை வழி உறவுகள் மூலமா தந்தையின் மூலமாக முக்கியமாக மாமனாரின் மூலமாக இப்போ இந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கறத சொல்லுது மகர ராசி என்பவர்கள் கொஞ்சம் பேச்சலையும் கொஞ்சம் கவனம் வேணும் ஏன்னா ஆல்ரெடி இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல பலம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் என்ன சொல்ல வருது அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை ரகசியமாக பாதுகாத்துக்காம வெளிப்படையா பேசிடுவீங்க அதனால பல விதமான தொந்தரவுகள் குடும்பத்துக்குள்ள சங்கடங்கள் சளிப்புகள் பிரச்சனைகள் பிரிவினை கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க ரகசியங்களை ரகசியமாக வைங்க மேக்சிமம் அந்த லூ ஸ்டாக் விடாமல் பார்த்துக்கிறது நல்லது அடுத்ததாக டூ வீலர் ஃபோர் வீலராக பயணிக்கக்கூடிய நம்பர்களாக இருக்கு இங்கே அடிக்கடி அப்படின்னா டூ வீலர் ஃபோர் வீலர் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக வச்சுக்கோங்க ப்ராப்பராக டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் இல்லைனா ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழல் டூ வீலர் ஃபோர் வீலர் மட்டும் கிடையாது அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது புது முயற்சிகள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமையா இருந்து செய்யணும் அதில் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட்டதுன்னா அரசு ஆளாக நேரிடும் இப்பெல்லாம் போலீஸ் எல்லாம் பிடிக்கிறது இல்லை மேர டிராஃபிக் கேமராஸ் இருக்குது ஹெல்மெட் போடலை ஸ்பீடாக வந்துட்டோம் அப்படி அப்படின்னாவே அது ஃபைனை போட்டு தள்ளிடுது டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணல சிக்னலை மதிக்கல அப்படின்னா ஃபைனை போட்டு தள்ளிடுது ஸோ அந்த மாதிரி ஃபைனலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது ஏதாவது சிம்பிளா சின்ன அமௌண்ட்டாவது வரும் சுயஜாதகத்தை பொறுத்து அது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் ஃபைன் வர்றது உறுதி எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுடைய சுய சொல்லும் ஸோ இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முடிஞ்ச அளவு கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க அதே போல் பழைய உணவுகளை உட்கொள்ள வேண்டாம் உடல் சூடு அதிகரிக்கும் முதுகு வலி தலைவலி கட்டாயம் வரும் ரொம்ப உங்களுக்கு பாதிப்பான ஒரு தசாபுத்தியா இருந்ததுன்னா கை பெறுகள்லயோ கால் பெறுவதுலையோ அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அதை முதுகு வலி பின்னி எடுத்துணும் ரொம்ப உங்களுக்கு தசாபுத்திகளும் சரியில்லாத அமைப்புகளில் கொஞ்சம் பார்த்துக்கிடணும் ஓ குழந்தை பெற்ற பெண்களுக்கு எல்லாமே வந்து அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் போடும் அதனால கொஞ்சம் பாடி பெயின் கொஞ்சம் அதிகமா இருக்கிறத சொல்லுது யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் சான்சஸ் உண்டு ஸோ இதெல்லாம் சும்மா சான்சஸ் தான் உங்களுடைய சுய எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய வீரியம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்கலாம் இல்லைனா சும்மா கடுப்பு பிடிச்சிரும் உடல் சூடு அதிகமாகிரும் யூரியன் போறதுக்கு ஒரு நேரம் ரெண்டு நேரம் சிரமப்படுவீங்க அப்புறம் நார்மல் ஆயிடும் இந்த மாதிரி இருக்கலாம் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன குறைபாடுகளும் இருக்கு ஸோ அதை கவனமா நம்ம பார்த்து கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அடுத்ததாக புதன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் ஆவணி மாசம் ஆறாம் தேதி புதன் உங்க ராசிக்கு ஏழாம் இடமான கடகராசிக்குள்ள வந்துடுறார் ஏங்கன்னு ஆவணி பத்தொன்பது தான் புதன் சிம்மத்துக்குள்ள பயிற்சி ஆகிறார் அப்போ இந்த காலகட்டம் கடன் வேணும்னு நினைச்சிட்டு கடனுக்காக ஒரு பிசினஸ் லோனோ இல்ல ஒரு பர்சனல் லோனோ வெஹிக்கிள் லோனோ ஹவுசிங் லோனோ கடனுக்காக நம்ம அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த ஆவணி ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது எதிர்ப்புகளும் தேடி வரும் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் மூன்றாவது நபர்கள் மூலமாக வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் கடன் கிடைக்கும் அதே நேரத்தில் கணவன் பார்ட்னர்ஸ் நம்மளுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்க மாட்டாங்க முன்னுக்கு பின் முரணா பேசுவாங்க அவர்களுடைய வளர்ச்சியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே தவிர கம்பெனி வளரணும் நம்ம ஆர்கனைசேஷன் வளரணும் நம்ம ஒன்றா சேர்ந்து பண்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க கிட்ட வராது அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஸோ இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவிலையும் சரி பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் கூடவே நன் நண்பர்கள் வட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா நண்பர்கள் மூலமா தேவையான உதவிகள் கிடைக்கிறது ஒன்று நீங்கள் அவங்களுக்கு மனமாற உதவி செய்வீங்க அது ரெண்டாவது ஆனால் அவர்கள் மூலமா சில விரைய செலவுகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே நேரத்துல அவர்கள் மூலமா பயணங்களும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பை சொல்லுது உங்களுடைய வளர்ச்சிக்காக தொழில் வளர்ச்சிக்காக பொருளாதார முன்னேற்றத்துக்காக குடும்ப வளர்ச்சிக்காக பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல் பலவிதமான எதிர்ப்புகளை தாண்டி அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பா சொல்லுது இடமாற்றம் செய்வதற்கு ஏற்ற காலகட்டமாக இது இருக்கு ஆவணி ஆறுலேருந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வீடு மாற்றம் செய்யலாம் இருந்ததுன்னா கண்டிப்பா அதை செய்யலாம் தாராளமாக அது நல்ல ஒரு பலத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிப்பீங்க இந்த காலகட்டம் ஆவணி ஆறுலேருந்து இருந்து ஆவணி பத்தொன்பது வரைக்கும் அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுடைய ஐக்கு பவர் ரொம்ப நல்லா இருக்கும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு சொல்லுவோம் இல்லையா அது நல்லபடியாக இருக்கும் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க விளையாட்டுத்தனமாகவும் இருப்பாங்க அதே நேரத்துல படிக்கவும் செய்வாங்க நீங்க மட்டும் கலகலப்பா இல்லாம கூட இருக்கிறவங்களுக்கு நல்லபடியா கலகலப்பா பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு கேலியும் கூத்துமா நகைச்சுவையுமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிறையா பேர் படத்துக்கு போகிறது பிடிக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன என்டர்டெயின்மெண்ட்டாக அதிகமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களை நீங்கள் இளமையாக காட்டிக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ எல்லாத்தையுமே இந்த காலகட்டம் செய்வீங்க ஸோ இது எல்லாமே குட் அண்ட் வெல் அப்படிங்கிறத சொல்லுது ஆவணி ஆறுலேருந்து ஆவணி பத்தொம்பது வரைக்கும் ஆனால் ஆவணி பத்தொன்பதாம் தேதி அந்த புதன் பகவான் ராசி எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் எதிர்ப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் வேலையில டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் அதாவது இன்னொரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா டென்ஷன் ப்ரெஷர் அதிகமா இருக்கும் ரொம்ப கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிடுவாங்க ஸோ அதை நம்ம கவனமா கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரும் உங்க நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் அவர்களுக்கு வேலையில தொந்தரவு இருந்து அவங்க வேலையை விட்டு போறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது இது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா அடுத்து வர்ற மேலதிகாரிகள் இதுக்கு மேலே ரொம்ப சிவியரான ஏக்ஷனை கொண்ட நபர்களாக இருக்கலாம் கவனம் இப்போ மேலதிகாரிகளுக்கு இடமாற்றம் பிரச்சனைகள் இருக்கிறத சொல்லுது தந்தைக்கு மருத்துவ செலவுகள் இருக்கிறத சொல்லுது ஸோ அப்போ தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மாத இறுதியில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது சரியா இல்லைன்னா தந்தை கையில் இருக்கிற காசை ஊதாடித்தனமாக செலவு செஞ்சிருவார் ஸோ அந்த அமைப்புன்னு சொல்லுது பார்த்துக்கிடுங்க அடுத்ததாக ஆவணி மாதம் எட்டாம் தேதி சுக்கர பகவான் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பேர் சேர்க்கிறார் ஒன்பதாம் இடத்துல சுக்கர நீச்சம் மகரத்துக்கு ஒரு நல்லது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பத்தாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துல இது தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துது இல்லைன்னு சொல்லல ஆனா அந்த சுக்கர நீச்சமா இருக்கிறார் கேது கூட இணைகிறார் அப்ப இந்த யோகம் செயல்படுமான வாய்ப்புகள் குறைவு சுக்கர நீசத்தினால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னா முதல்ல உங்களுடைய குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும் அவங்க என்ன சாப்பிட்றாங்க எப்படி இருக்காங்க எங்க போறாங்க என்ன ஒன்றாங்க என்ன ஏது அப்படிங்கறத டு டேட் நீங்க கையில் வச்சுக்கணும் இதே இந்த பருவ வயது இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு காதல் மலர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அது தப்பு கிடையாது ஆனா இப்போ அவங்க விரும்பக்கூடிய நபரோ அந்த அமைப்போ தகுதி குறைவான உங்களுக்கு சுத்தமா பொருத்தம் இல்லாத ஒரு நபர் கூட பழகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுங்க ஸோ அந்த இடத்துல கவனம் வேணும் உணவில் கவனம் வேணும் குழந்தைங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் சிக்காகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஸோ பார்த்துக்கிடுங்க அதே போல் உங்களுடைய மனசுக்கு பிடித்த சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடாது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்களும் உங்களுடைய திட்டங்களை வெளிப்படுத்துறதுனால அதற்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காம போய்டும் நீ எனக்கு சொல்லிட்டுருக்க போய அப்படின்றோம் இருந்தாலும் நீங்கள் சொன்ன நல்ல விஷயங்களாகவே இருந்தாலும் ஃபியூச்சரில் அதுதான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த திட்டத்துக்கு உண்டான உங்களுடைய சிந்தனைக்குண்டான உங்களுடைய அறிவுக்கு உண்டான அங்கீகாரம் இந்த காலகட்டம் மறுக்கப்படும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ரொப்போசல் எல்லாம் இந்த டைம் செய்ய வேண்டாம் காதலன் காதலியோட சேர்ந்து போறது வர்றது பிடிக்கிறதெல்லாம் மேக்சிமம் தவிர்த்துக்கிறதுக்கு பாருங்க அதனால பெரிய சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஓகே அதே போல ரொம்ப முக்கியமா ஷேர் மார்க்கெட்டில் வெட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய பணத்தை முதலீடு செய்ய வேண்டாம் முதலீடு செய்ய வேண்டாம் ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு சூழல் இல்லை கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்பான சூழல் இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்கள் உங்களுடைய வேலைகளை சரிவர செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது தொழில் அப்படிங்கிற விஷயம் சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் சார்ந்த அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது தொழிலில் பெரிய மாற்றங்களை செய்ய முடியாத ஒரு அமைப்பை காட்டுது கொஞ்சம் டவுன்கிரேடு இருக்கும் தொழிலில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது உங்கள் மீது தேவையற்ற இயல்புக்கு மாறான கருத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய செல்வாக்க சரியான இடத்துல பயன்படுத்த முடியாது நீங்க ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜரா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பதவியை வச்சு உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு சாதகமா செயல்படுத்திக்க முடியாது உங்களுடைய காரியங்கள் முன்னுக்கு பின் முரணாக தாமதமாக நடந்தேறுவது இந்த காலகட்டம் சொல்லுது அப்போ புதிய மாற்றங்களையும் புதிய முயற்சிகளையும் செய்யாதீங்க உங்களுடைய செல்வாக்க தவறான வழியில பயன்படுத்தாதீங்க ரைட்டா இதுக்கு என்ன சார் வழி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்ரன் நீசமாகிறது அப்படிங்கிறது யாருக்கு அதிக பாதிப்பு இல்லையோ மகரத்துக்கு பாதிப்பு தான் என்னதான் தர்ம கர்மாதிபதி யோகமா இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு அமைப்பு இருக்குது மகரத்துக்கு ஏன்னா அவங்க ராசி அதிபதி வக்ரமாக இருக்கிறார் அப்போ இதுக்கு சரியான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கஜலட்சுமி வழிபாடு கஜலட்சுமி வழிபாடு வீட்டில் கஜலட்சுமி வச்சிருந்தீங்க அப்படின்னா மேக்சிமம் நீங்க அந்த விளக்குலயே கஜலட்சுமி தான் இருப்பாங்க கஜலட்சுமி விளக்கே இருக்கும் ஸோ அதுல தீபம் போட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு அப்படி கஜலட்சுமி இல்லைன்னா பக்கத்துல எங்க கோவிலில் கஜலட்சுமி இருக்கும் அங்கே கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம் அதுவும் இல்லை கோவிலும் இல்லைன்னா சிம்பிளா கஜலட்சுமி ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சுட்டு வந்து வழிபாடு பண்ணலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அது நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அங்கேருந்து கிடைக்குது குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து மற்ற எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு அங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு மறக்காம பண்ணிடுங்க செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்ய போகுது அப்படின்னா நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்க ஆல்ரெடி சூரியன் இருந்து அந்த வாகன சம்பந்தமான விஷயங்கள்ல பனிஷ்மெண்ட்ட கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இங்க நாலாம் அதிபதியும் ஆறுக்கு போகுது இது என்ன செய்ய வருது அப்படின்னா வாகனத்துல சின்ன சின்ன விபத்துகளை அல்லது வாகன பழுதுகளை ஏற்படுத்திருக்க வாய்ப்புகளை சொல்லுது தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் உடல் தொந்தரவுகள் வர்றதை சொல்லுது உங்களுடைய வீடு நிலம் சம்மந்தமான விஷயங்களில் மேக்சிமம் பிரச்சனை இல்லாமல் சுமூகமா போய்க்குங்க நான் அக்கம்பக்கத்தினர் ஒரே நடைபாதையாக இருக்குது ரெண்டு பேரும் பயன்படுத்திட்டு இருக்கீங்க தடமா இருக்குது இந்த மாதிரி அமைப்புகளெலாம் இருக்கும்போது அது தொந்தரவுகளை கொடுக்கறத சொல்லுது கவனம் வேணும் தாய்வொழி உறவுகள் மூலமாக கடன் ஏற்படுவதற்குள்ளான வாய்ப்புகளை சொல்லுது இல்லை தாய்வொழி உறவுகள் எதிர்ப்பாக இருப்பாங்க நம்மளுக்கு ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது ஆனால் பதினொன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்த்தோம் அப்படின்னா அங்க கடன் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லுது மூத்த சகோதரம் சித்தப்பா அப்படிங்கிற உறவு உங்களுக்கு அப்படியே எகெயின்ஸ்டாக ஆப்போசிட்டாக செயல்படுவாங்க அப்போ மூத்த சகோதரம் யார் இருந்தாலும் சரி சித்தப்பா அப்படிங்கிற உறவு யாராக இருந்தாலும் சரி வாளிய நண்பர்கள் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமா எனக்கு இவர் நண்பராக இருக்கிறாரு நன்பியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க அவங்களுடைய எதிர்ப்புகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது ஆனால் செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கிறதுனால அளவுக்கு அதிகமான தைரியம் தன்னம்பிக்கை ஒரு பிடிவாத குணம் எதையும் பார்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் இருக்கு இந்த மாசத்துல அப்போ இந்த துணிச்சலும் இந்த தன்னம்பிக்கையும் இந்த மனோ திண்டமும் உங்களை பலவிதமான பிரச்சனைகள் இருந்து காப்பாற்றுறோம் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா அந்த நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் கருப்பராய சுடலமான முனீஸ்வரர் இந்த மாதிரி காவல் தெய்வ கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு நல்லெண்ணெண்ண தெய்வம் போடுங்க தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு எல்லா விதமான விஷயங்களுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் மேலும் மகர ராசி என்பர்களுக்கு எல்லாமே நல்லதான் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்வோளமுடன் திருச்சிற்றம்பலம்